மகாபெரியவா சரணம். நாம் கேட்பதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. ஏன்னா தினமும் நிறைய விஷயங்கள் நம்ம பேப்பரில் பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம், புஸ்தகத்தில் படிக்கிறோம், அதுவும் இல்லாமல் வாட்ஸ்அப், யூடியூப் நிறைய வந்துகிட்டே இருக்குங்க. அதில் எது உண்மை எது வதந்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு பக்குவம் இருக்கணும். எதையும் பார்த்த உடனே நம்பிட்டு அதை அப்படியே அதுக்கு கண்ணு காது மூக்கு வச்சு அடுத்தவங்ககிட்ட சொல்லிட்டு அவங்கள வந்து நம்ம வந்து துன்பப்படுத்துகிறோம் இல்லையா? இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு வந்து எந்த விளைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வந்து ஒரு சின்ன கதை சொன்னால் உங்களுக்கு புரியுங்க. ஒரு முனிவர் இருக்காரு. முனிவர் ஒரு கண்ணை மூடியபடியே யாகம் செய்வார். அப்படி யாகம் செய்கிறப்ப என்ன பண்ணுவார் அப்படின்னா பழம் கிழங்கெல்லாம் கொடுத்து சாப்பிடுவார். ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, அந்த நாட்டு மன்னர் அந்த குழி வழியாக குதிரை மேலே வர்றாரு. முனிவரை பார்த்துட்டு கேலி பண்ணுறாரு. அப்படி செஞ்சுட்டு அவருக்கு இன்னும் கேலி கொடுக்கணும் பண்ணிட்டு குதிரையோட சாணத்தை வந்து அவர் கையில் வைக்கிறார். ஏன்னா அவர் கையில் என்ன பண்ணுறாரு, கையில் வந்து எதை கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட்றாரு இல்லையா? அவர் வச்ச உடனே அவரும் வந்து ஆஹா இன்னைக்கு அவரை வந்து நம்ம கிண்டல் பண்ணிட்டோம், ஏமாத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கர்வத்தோட போறார். மன்னரோட குலகுரு வந்து இருக்கார். அவருக்கு ஞான திருஷ்டியில தெரிஞ்சு போச்சு. நீங்க காட்டில் இருக்கக்கூடிய முனிவருக்கு குதிரையோட சாணம் கொடுத்தீங்களான்னு கேட்க மன்னரும் ஆஹா எப்படி உங்களுக்கு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறார். அப்ப அவர் சொல்றாரு, மன்னா நீங்க கொடுத்த சாணம் வந்து நரகத்துல மலை மாதிரி வளர்ந்துரும், அதனால அங்க உனக்கு வந்து சாணம் மட்டும்தான் உணவா கொடுப்பாங்க, பாவம் தீரணும்னா அது வரைக்கும் நீங்க தர்மம் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குலகுரு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு வேற என்ன பண்றாரு, நந்தவனத்துல குடில் அமைச்சிடுறாரு. அமைச்சிட்டு அங்க பொம்பளை பிள்ளைங்களை, பெரியவங்க, வயசானவங்க யார் இருந்தாலும் பெண்களை வர சொல்றாரு. வரவழைச்சு அன்பளிப்பு கொடுக்கறதோட கணவரோட வீட்டுல எப்படி நடந்துக்கணும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரையும் சொல்றாங்க. ஆனா இதை கேட்குறவங்க வந்து எப்படி கேட்பாங்க, ஒரு பெண் ஆண் தனிமையில சந்திக்கிறாங்க அப்படின்னா நல்ல விதமா பாக்குறவங்க எத்தனை பேர் இருப்பாங்கன்னு சொல்லுங்க பாப்போம். அதை வேறு கண்ணோட்டத்துல தானே பார்ப்பாங்க. அப்ப என்ன பண்றாங்க, எதிரிகள் வந்து இதை வேறு மாதிரி கதை கட்டிடுறாங்க. பெண்களை தவறான நோக்கில் வரவழைக்கக்கூடிய மன்னர் பாவத்துக்கு பரிகாரமாக அன்பளிப்பு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு இது நடந்துகிட்டு இருக்கா. ஒரு நாள் பார்வை குறைபாடு உள்ள கணவரோட நந்தவனத்துக்கு பிச்சை கேட்டு வர்ற ஒரு பெண்ணு. இப்ப நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு கணவர் கேட்கிறார். ஏன்னா அவருக்கு பார்வை இல்லை இல்லையா? இப்ப இவ என்ன சொல்றா அப்படின்னா, மன்னரோட நந்தவனத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொன்ன அது முடிக்க கூட இல்லை. அடுத்த நொடியே அவர் என்ன சொல்றாரு, ஓ தானம் அளிக்கிறதா சொல்லிட்டு பெண்களோட கற்ப சூறையாடுறே அவர்கிட்டயா அப்படின்னு கேட்கிறார். அது கேட்டு முடிக்கிறதுக்குள்ள கணவரோட வாயை வந்து அவர் கையால அப்படி பொத்திடுறா. என்ன சொல்றா அப்படி தெரியுமா, என்னோட கற்பனை சக்தியால எனக்கு முக்காலமும் தெரியும், அதனால இப்ப என்ன நடந்துச்சு நான் உங்களுக்கு சொல்றேன். முனிவர் ஒருவருக்கு விளையாட்டாக குதிரை சாணத்தை வந்து உணவா கொடுத்தார் மன்னர். அந்த சாண நரகத்துல மலையா வளர தொடங்கிருச்சு. அதனால குலகுரு என்ன பண்ணாரு, இந்த தானம் செஞ்சோம் அப்படின்னா இது குறையும் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் செய்ய ஆரம்பிச்சாரு.
இப்போ வீண் வதந்தியெல்லாம் பரப்புனாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒவ்வொருவரோட அவங்களோட பாவக்கணக்கில் ஒரு கவலம் சாணம் வச்சாச்சு. இவர்கிட்ட நிறைய இருந்துச்சு, மலை மாதிரி இருந்துச்சு. அது கவலம் கவலமாக பிரித்து வச்சாங்க. இப்போ யாரெல்லாம் வதந்தி பேசுனாங்களோ அவங்களுக்கு பாவக்கணக்கு தானே. அப்போ அவங்க கணக்கில் ஒன்று வச்சாச்சு. கடைசி ஒரே ஒரு கவலம் மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, மன்னரை பற்றி தவறுதலாக பேசி உங்களோட பாவக்கணக்கில் அந்த கவலத்தை சேர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அவர் அப்படியே வந்து திகைச்சு போயிட்டாராம். ஒரு வதந்தி சொல்வதற்கு இத்தனை விஷயங்களா அப்படின்னு, நம்ம தப்பு பண்ணாதான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா. அடுத்தவங்களை பற்றி தப்பாக பேசினா கூட இது வந்து பாவக்கணக்கில் தான் சேரும். நிறைய பேர் நம்ம சொல்லுவோம், நான் என்ன தப்பு பண்ணேன் செஞ்சேன் தெரியல, யாருக்கு எந்த தவறும் செய்யலை, யாருக்கும் எந்த ஒரு துரோகம் செய்யலை, என்னென்னமோ நம்ம பக்கம் பக்கமாக சொல்லுவோம். அப்படி கிடையாதுங்க. நம்ம ஒருத்தரை பற்றி குறை சொல்லி நம்மக்கிட்ட சொன்னாங்க அப்படின்னா அதை வந்து உடனே நம்பிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதை அடுத்தவங்க கிட்ட சொல்கிறோம். அப்போ சொல்லும் பொழுதே கேட்டால் நமக்கும் அந்த பாவக்கணக்கு இருக்கு இல்லையா, அடுத்தது சொன்ன உடனே அதுவும் ஒன்று சேர்ந்துக்குதுங்க. ஆக இதையெல்லாம் மாற்றணும் அப்படின்னா யாரை பற்றியும் குறை கூற வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ குறை கூறுதல் அப்படிங்கிற அந்த வார்த்தையே நம்மக்கிட்ட இருந்து போயிடுச்சுன்னா எவ்வளோ அழகாக இருக்கும். அப்போ எப்போவுமே குறை கூறதே இருக்குன்னா கண்டிப்பாக இருக்கணும். எப்போ அப்படின்னா நம்மை நாம் குறை கூறிக்கொள்ள வேண்டும். இன்னும் நான் வந்து என்னோட தவறை திருத்திக்கவே இல்லையே, நேற்று இப்படி தானே இருந்தேன், இன்றைக்கி நான் இன்னும் சீக்கிரமாக எந்திரிக்கலையே, இன்றைக்கி இந்த புத்தகம் படித்து முடிக்கணும்னு நினச்சேனே, இன்னும் படிக்கலையே, நான் இன்னும் சோம்பேறித்தனமாக இருக்கேனே, என்னோட சோம்பேறித்தனத்தெல்லாம் மாற்றணும் அப்படின்னு சொல்லி நம்மை குறை கூறி நம்முடைய தவறுகளை திருத்து கொண்டு விட்டால் இந்த குறை கூறக்கூடிய பழக்கமே போயிடுங்க. அப்போ பார்ப்பவர்கள் அனைவருமே நம்முடைய கண்ணுக்கு நிறைவாகத்தான் தெரிவார்கள். அப்போ இந்த பாவக்கணக்கு அப்படிங்கிற ஒன்று இல்லாமையே போயிடும் இல்லையா. மகாபெரியவாச்சன்.